ஆறுமுகத்தோட வரவு செலவு கணக்கெல்லாம் பைரவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்போது பணத்துல கொஞ்சம் ஷார்டேஜ் ஆகுது. என்ன ஆறுமுகம், இது எதுக்காவது கொடுத்துட்டு நீ எழுதாம விட்டுட்டியா? ஏதோ பணம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பைரவி கேட்குறாங்க. உடனே ஆறுமுகம் இருந்துட்டு, நல்ல பாரு பைரவி, நான் எதுக்கும் கொடுக்கலையே, கொடுத்து தான் எழுதிட்டேனே, அப்புறம் எப்படி பணம் கம்மியா இருக்கும்? நான் எல்லாத்துக்கும் கணக்கு எழுதி வச்சுட்டேனே பைரவி, நல்லா பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்றாங்க. உடனே பைரவி இருந்துட்டு, இல்லையே ஏதோ ஷார்டேஜ் ஆகுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் வந்துட்டு, இசைக்கு மாப்பிள்ளை கிட்ட தான் நான் கொஞ்சம் பணம் கொடுத்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்க சொன்னேன், ஆனா அவரு செலவு பண்ணிட்டேன்னு சொன்னாரு, அதுக்கடுத்து மறுபடியும் கொடுத்தேன், அதை எழுத மறந்துட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்றாங்க. உடனே பைரவி வந்துட்டு, இதெல்லாம் சரிப்பட்டு வரல, அவருக்கு தான் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட போயிட்டு நீ இப்படியெல்லாம் பணத்தை கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பைரவி கேட்குறாங்க. ஆறுமுகம் இருந்துட்டு, என்னதான் இருந்தாலும் அவரு என்னுடைய மாப்பிள்ளை, அவருக்கு உண்டான நான் மரியாதை கொடுக்க தானே செய்யணும், அப்படி இருக்கும்போது இப்போ பிஸ்னஸ் பார்ட்னராக வேற ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்றாங்க. பைரவி இருந்துட்டு, பிஸ்னஸ் பார்ட்னர்னா என்ன, ரெண்டு பேரும் கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையும் ஷேர் பண்றது தான், அதுக்காக வருமானத்தை மட்டும் ஒருத்தவங்களே எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்றாங்க. ஆறுமுகம் இருந்துட்டு, பைரவி இந்த விஷயத்துல நீ தலையிடாத, இங்க பாரு இசைக்கை பத்தி எதுவும் பேசாத, இசைக்கு செய்ய வேண்டியதை நான் செய்ய தான் செய்வேன், ஏன்னா காயத்ரியோட வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்றாங்க. இப்படியே இருந்தா நினைச்சுக்கோ, நாளைக்கு உன்னை ஏமாத்திடுவாங்க, அதுக்காக தான் சொல்றேன், உங்க சித்தியையும் இசக்கியையும் நம்பாதன்னு நான் உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொல்றேன், ஆனா நீ கேட்கறியா அப்படின்ட்டு பைரவி கோவமா பேசிட்டு இருக்காங்க. உடனே ஆறுமுகம் இருந்துட்டு, பைரவி நிப்பாட்றியா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. பை மறுபடியும் பைரவி, இல்ல எனக்கு இசக்கி மகா மேல சுத்தமா நம்பிக்கையே கிடையாது, ஆனா அவங்கள நம்புறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் ஆறுமுகத்துக்கு செம கோவம் வருது. பைரவியை போட்டு ஒரு அரை அரைஞ்சிடுறாங்க. என்னையும் அரைஞ்சிட்டியா அவங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இங்க பைரவி வந்து செம கோவத்துல இருக்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.